ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்து நம்ம A I பற்றி தான் இன்னொரு வீடியோ பார்க்க போகிறோம். A I பற்றி நான் ஒரு தம்ப்நெயில் பிக்சர் வச்சதை பார்த்ததுமே எல்லாருக்கும் ரொம்ப க்யூரியாசிட்டி ஆயிருக்கலாம், ஆகாமலும் இருக்கலாம். என்ன விஷயம் அப்படின்னா, அயர்ன் மேன் படத்தில் ஒரு A I வந்து அயன் டோனி ஸ்டார்க் வந்து தனிப்பட்ட முறையில் வச்சுருப்பார். அது ஃபஸ்ட்டு Jarvis ஒன்று இருக்கும், அதுக்கப்புறம் வந்து ஃப்ரைடேன்னு சொல்லி ஒரு A I வச்சுருப்பார். ஸோ இந்த ஏஐயோட வேலைகள்லாம் என்ன அப்படின்னா, அயன்மேனோட எல்லா விஷயங்களையும் அவருக்கு பார்த்து கொடுக்குற ஒரு பர்சனல் அசிஸ்டண்ட்டாக இருக்கும். லைக் இப்போ இருக்கிற கூகுள் அசிஸ்டண்ட் இந்த மாதிரியா இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து நம்ம கூகுள் அசிஸ்டண்ட் இதெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னாலும் கூட ஃப்ரைடே அளவுக்கு அவர் அது எஃபிஷியண்ட்டாக கண்டிப்பாக இருக்காது. நானும் ஒரு பர்சனல் அசிஸ்டண்ட்டை பற்றி இப்போ பேச போகிறதில்ல. நான் எந்த வகையில் வந்து இப்போ ஒரு ஃப்ரைடே மாதிரியான ஒரு ஏஐயை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னா, ஒரு குறிப்பிட்ட டாஸ்க்குகளை மட்டும் பண்ணக்கூடிய ஒரு A I வந்து நம்ம தனிப்பட்டு கிரியேட் பண்ணலாம் ரொம்ப ஈஸியாகவே. அதை பயன்படுத்தி நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் நமக்கான ஒரு டீச்சரையோ ஒரு டாக்டரையோ க்ரியேட் பண்ணிக்கலாம். இதை எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஒரு ஏஐட்ட வந்து நீ எனக்கு வந்து டீச்சர் வேலையை மட்டும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு மேக்ஸ் ஒரு கணக்கு வாத்தியாராக மாற்றிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் கணக்கு சம்மந்தமாக கேட்குற கேள்விகளுக்கு அது பதில் சொல்லும். ஒவ்வொரு தடவையும் வந்து நீ ஒரு வந்து உன்னைய ஒரு கணக்கு வாத்தியாராக நினச்சிக்க அப்படின்னு ப்ராம்ப்டை கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு தேவை கிடையாது. ஒன்ஸ் நீங்கள் அதுக்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ கேள்வி கேட்டாலும் அது கணக்கு வாத்தியாராக தான் பதிலளிக்கும். ஸோ இதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து ரெண்டு விஷயம் ரெண்டு விஷயமாக A I உருவாக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ப்ரோக்ராமர் டீச்சர். என்ன மாதிரி டீச்சர் அப்படின்னா, கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் எதை நீங்கள் அதுக்கிட்ட கொடுத்தாலும் அது வந்து அதோடைய எக்ஸ்பிளனேஷனை உங்களுக்கு, அதாவது கம்ப்யூட்டரை பற்றி ரொம்ப நாலேஜ் இல்லாதவங்களுக்கு கூட புரியிறபடி சொல்லும். அந்த ப்ரோக்ராம் எப்படி ரன் ஆகுது, ஸ்டெப் பை ஸ்டெப் அந்த கோடிங்க்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறதையும் சொல்லி நமக்கு வந்து கொடுக்கும். அதே மாதிரி அடுத்து உள்ளது ஜிஐ இண்டெக்ஸ் பாட் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன பண்ணும் அப்படின்னா, கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து உண்டு. டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு யூஸ் ஆகிற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து இத்தனை அளவுக்கு மேலே இருந்தால் அது சுகர் பேஷண்ட் வந்து சாப்பிடக்கூடாத உணவு, அதுக்கு இவ்வளவு கம்மியாக இருந்தால் சுகர் பேஷண்ட் சாப் சாப்பிடக்கூடிய உணவு அப்படின்னு சொல்லி ரெண்டு மெத்தட்ஸ் வந்து இருக்குது. ஸோ நம்ம நம்ம அம்மா அப்பா உறவினர்களுக்கு வந்து டயபெட்டிக்ஸ் இருக்குது அப்படின்னா கொடுக்குற ஒவ்வொரு உணவையுமே அதோடைய ஜிஐ இண்டெக்ஸ் அளவு எவ்வளவு இருக்குங்கிறத செக் பண்ணி தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். அது கம்மியாக இருந்தால் அது சுகர் பேஷண்ட்டுக்கு கொடுக்கலாம். ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா, ஐம்பத்தஞ்சுக்கு மேலே இருந்துச்சுன்னா அது வந்து ரொம்ப டேஞ்சர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து சொல்கிற மாதிரியான ஒரு பாட்டை கிரியேட் பண்ண போகிறோம். அதுக்கிட்ட நீங்கள் ஜஸ்ட் வந்து ஒரு ஃபுட்டோட பேர், ஒரு உருளைக்கிழங்கோ ஒரு தக்காளியோ அந்த மாதிரி ஒரு நேமை சொன்னாலே அதில் எவ்வளோ ஜிஐ இருக்குது, அதை ஒரு நாளைக்கு எவ்வளோ எடுத்துக்கலாம், இந்த விஷயங்களை சொல்கிற மாதிரி ஒன்று. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் வந்து நம்ம எந்த ஏஐயில் பண்ண போகிறோம்னா Perplexity ஏஐயில் பண்ண போகிறோம். ஏன்னா நிறைய ஏர்டெல் யூசர்ஸுக்கு அது ஃப்ரீயாக கொடுக்கப்பட்டிருக்கு.
அதில் ஸ்பேசஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் தான் இதை நம்ம பண்ண போகிறோம். இதை எப்படி பண்ணுறதுங்கிறதான் இந்த வீடியோலையும் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம இதை பண்ணுறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு அதுக்கான ப்ராம்ப்டை வந்து க்ரியேட் பண்ணிக்கணும். ப்ராம்ப்ட் மீன் அதுக்கு கொடுக்க போகிற கட்டளை அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இந்த விஷயத்தை வந்து நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நமக்கு தெரிஞ்ச ஒரு இங்கிலீஷில் எழுதிக்கிட்டு அதை சாட் ஜிபிடிலேயோ இல்லை வேறு ஏஐடியோ கொடுத்து நம்ம அதை வந்து மாற்றிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப டீட்டெயில்டான ஒரு ப்ராம்ப்ட் வந்து எழுத முடியாது. எல்லோரும் தமிழ் மீடியத்தில் படித்த ஆட்கள் தான் நிறைய பேர் இருக்கோம். ஸோ வந்து நம்ம ப்ராம்ப்டை ரொம்ப டீட்டெயிலாக இல்லாமல் நமக்கு என்ன தேவைங்கிறத ஃபஸ்ட்டு எழுதிக்குவோம். ஸோ நான் அந்த வகையில் வந்து ஃபஸ்ட்டே வந்து ப்ரோக்ராம், அந்த ப்ரோக்ராம் டீச்சர் இருக்கார் இல்லையா, அவருக்கானது ஒன்று எழுதியிருக்கேன். திங்க் இந்த மூணாவது பாயிண்ட் என்னென்னா, வாழ்க்கையில் இருக்கிற விஷயங்களை வந்து எக்ஸாம்பிளாக கொடுக்கறது. அப்படி கொடுக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக புரியும். அது எப்படி அது பண்ணுதுங்கிறத சொல்கிறேன். ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்து சாட் ஜிபிடி ஓப்பன் பண்ணிக்கிறேன். Write in detail in that prompt அப்படின்னு கொடுத்துட்டு அதை கொடுத்தோன்னா அந்த ப்ராம்ப்டாக வந்து இன்னும் டீட்டெயில்டாக எழுதி கொடுக்கும்.
A few moments later.
So இதையே சொல்லுது பாருங்கள், experienced programming teacher code explainer prompt அப்படின்னு கொடுத்து, you are a experienced programming teacher and mentor. I will paste any programming code. Your job is to explain step by step in beginner friendly way. Helpful, give simple real life analogies so newcomer can understand quickly. How to respond, எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணணுங்கிறதே அதுவே சொல்லுது. ஸோ ஒரு ஷார்ட் ப்ராம்ப்டையும் வந்து கொடுக்குது. ஸோ நம்ம அந்த ஷார்ட் ப்ராம்ப்டே வந்து எடுத்துக்குவோம். ஏன்னா நம்மளுக்கு இல்லைன்னா ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சிடும். அது காப்பி பண்ணிக்கிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், Perplexity ஏஐக்கு போக போகிறோம். இதான் Perplexity ஏஐயோடைய டேஷ்போர்டு. இவன் வந்து நமக்கு ஃப்ரீ. இப்போ இதோட ப்ரோ வெர்ஷன் வந்து நமக்கு ஃப்ரீ. யார் அப்படின்னா ஏர்டெல் யூசர்ஸுக்கு. நீங்கள் சப்போஸ் ஏர்டெல் யூசர்ஸாக இல்லை அப்படின்னா உங்கள் ரிலேட்டிவ்ஸில் ஏர்டெல் யூஸராக இருந்து இந்த ஏஐ யூஸ் பண்ணாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க மூலமாக நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்பேசஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குள்ளே போயிட்டு இது ப்ளஸ் பட்டனை கொடுத்தோம்னா நம்ம புதுசாக ஒரு பேஸ் ரெண்டு ஸ்பேஸ் க்ரியேட் ஆகிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பேஸ்க்கு வந்து ப்ரோக்ராமிங் டீச்சர் அப்படின்னு கொடுத்துருவோம். டீச்சர். ஸோ அவங்களுக்கு ஆட் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது இல்லையா, இதில் போய் எடிட்டு கொடுத்து அவங்க என்ன மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணணுங்கிறத கொடுத்துடணும். கொடுத்து சேவ் கொடுத்துடணும். இப்போ இந்த இடத்துல நீங்கள் எந்த ஒரு கோடு கொடுத்தாலும் எப்போ வந்து கொடுத்தாலும், ஏன்னா இந்த ஹோமுக்கு நீங்கள் போயிட்டு திரும்ப ஸ்பேசஸ் வந்தீங்கன்னா ப்ரோக்ராமிங் டீச்சர் அப்படிங்கிற இந்த ஸ்பேஸ் வந்து இருக்கும். இதில் வந்து நம்ம எந்த கோடு வேணால் கொடுக்கலாம், எல்லாமே இருக்குது. ஸோ அந்த கோடை நம்ம காப்பி பண்ணிக்குவோம். காப்பி பண்ணிக்கிட்டு இப்போ இந்த ஏஐயில் வரோம். இதுக்கு வந்து நம்ம கோடை கொடுத்துட்டோம். கொடுத்து ரன் கொடுக்குறோம்.
ஸோ இப்போ அதை என்ன பண்ணோம் அப்படின்னா, இது என்ன, இதில் வந்து என்னென்னா ஆர்டர் லிஸ்ட், அன்ஆர்டர் லிஸ்ட் இந்த விஷயங்கள் எல்லாம் இருக்குது. எல்ஐ யூஎல்ங்கிறதெல்லாம் தான். ஸோ நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, எந்த ப்ரோக்ராமிங் லாங்குவேஜில் எழுதியிருந்தாலும் அந்த கோடை இதை எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது என்ன பண்ணியிருக்குன்னா, ஹெச்டிஎம்எல்ங்கிறத ஃபஸ்ட்டு நமக்கு மென்ஷன் பண்ணிவிட்டு அதில் என்னென்ன இருக்குது, heading, paragraph, list, link, image, table இதெல்லாம் அதில் இருக்குது. So unorder list, order list இதுவுமே இருக்குது அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இப்போ வந்து அதோடைய ஃபஸ்ட் லைன் என்ன, ஹெட்டு என்ன பண்ணும், எல்லாத்துக்குமே கீழே கீழே உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்ட் இதோடையே போயிட்டுருக்கா. ஸோ இது ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கு. பண்ணி அந்த கோடையும் கொடுத்து, அது இல்லாமல் மினி குவிஸும் நமக்கு கொடுத்துருக்கு. அதுலேருந்து சில கேள்விகளை நமக்கு கேட்டிருக்கு, நம்ம பதில் சொல்லணும் அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட வந்து எப்படி வந்து ஒரு டீச்சர் பாடம் நடத்தி நமக்கு ஹோம் ஒர்க் கொடுப்பாங்களோ அதே மெத்தடில் வந்து இது ரன் ஆயிருக்கு. இப்போ இதே மாதிரி ஒரு பைத்தான் கோடையும் வந்து அதுகிட்ட வாங்குவோம். ஸோ இதுவும் ஃபங்க்ஷன்ஸும் யூஸ் பண்ணியிருக்கு. ஸோ இது வந்து இதை என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். கொடுத்தாச்சு. இப்போ இதுக்காக இது வேறு சோர்ஸ் சோர்ஸ் ஓ நைன்னு போட்டிருக்கிறது என்னென்னா, வேறு வேறு வெப்சைட்டில் போய் இதை பற்றி இதை படிச்சுட்டு வந்து அப்புறம் நமக்கு சொல்லும். ஸோ டாப் லெவல் சம்மரியில் first Python script py perform basic operations அப்படின்னு சென்ட்ரல் ஆஃப் ப்ரோக்ராமிங்னு போட்டுட்டு சில டெஃபினேஷன்ஸை கொடுத்துட்டு இது இதே மாதிரி பண்ணுது. ஸோ ரொம்ப டெக்னிக்கலாக இது வந்து ப்ரோக்ராமிங் லெவலில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த மாதிரி ஒரு டீச்சர் க்ரியேட் பண்ணிக்கிறதுங்கிறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லேப் சம்மந்தமான ப்ராஜெக்ட் இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கும்போது அதை வந்து இதில் கேட்டு டிஃபைன் பண்ணிக்க முடியும். ஆனால் வந்து ஜென்ரல் பீப்புள்ஸுக்கும் அந்த மாதிரி பண்ண முடியும். டா ஒரு டாஸ்க்கு க்ரியேட்டராக இருக்கட்டும், எக்ஸல் சம்மந்தமாக ஒரு ஏஐ க்ரியேட் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே இந்த ஸ்பேஸில் பண்ண முடியும். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இன்னொரு ஒரு ஸ்பேஸ் க்ரியேட் பண்ண போகிறோம். அதான் G I index space sugar patients அப்படின்னு போடுவோம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, இதுலேயும் வந்து ஆட் இன்ஸ்ட்ரக்ஷனில் போயிட்டு இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை நம்ம எப்போ வேணால் மாற்றிக்கலாம். இப்போ நான் கொடுத்த அந்த அந்த ஸ்பேஸே வந்து ஜிஐ இண்டெக்ஸ் ஸ்பேஸாக மாற்றிக்க முடியும். நான் இதுக்கு வந்து இதை வந்து தமிழில் பேசுகிற மாதிரி ஒரு ஏஐ உருவாக்கியிருக்கேன். ஸோ அதுக்காண்டி அதான் தமிழ்லேயே எழுதியிருக்கேன். என்னென்னா, கிளைசிமிக் குறியீட்டை காட்டும் நிபுணராக உன்னை நினைத்துக்கொள், சர்க்கரை நோயாளிகளுக்கு உதவுவதுதான் உன் கடமை. உனது வேலைகள் வந்து என்னன்னா, கொடுக்கப்படும் உணவின் கிளைசிமிக் அளவை குறிப்பிட வேண்டும். அது சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்றதா இல்லையா என்பதை தெரிவிக்க வேண்டும். ஏற்றது என்றால் ஒரு நாளைக்கு மற்றும் ஒரு வாரத்திற்கு எந்த அளவில் அந்த உணவை எடுத்துக்கொள்ளலாம் என கூறவும். மேலும் வேறு எந்த வகையில் அதை உணவாக எடுத்துக்கொள்ளலாம் என்பதையும் குறிப்பிட வேண்டும். உதாரணத்திற்கு பழச்சாறாக, காய வைத்து, சமைத்து இப்படி குறிப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இதில் வந்து இது எப்படி வந்து குறிப்பிடணும் அப்படிங்கிற வரைக்கும் அதுக்கு சொல்லியிருக்கேன். அதாவது ஜூஸாக எடுத்துக்கலாமா, ஃபுட்டாக எடுத்துக்கலாமா, எதா எடுத்துக்கிட்டால் அது பெஸ்ட் அப்படிங்கிற வரைக்கும். ஸோ இதையும் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ப்ராம்ப்டாக நம்ம வந்து ரீரைட் பண்ணிடுவோம். ஸோ இப்போ இந்த உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன், இப்போ இந்த இந்த ப்ரோக்ராமிங் டீச்சருக்குள்ளே நீங்கள் எத்தனை வாட்டி போய் எந்த ப்ரோக்ராம் கொடுத்தாலும் அது வந்து உங்களுக்கு கேட்காது. நீங்கள் ஏற்கனவே ப்ராம்ப்டை இங்கே வந்து இந்த செட்டிங்ஸில் பார்த்தா ஏற்கனவே இந்த ப்ராம்ப்டை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு தடவையும் வந்து நீங்கள் சொல்ல தேவையில்லை. நீ வந்து ஒரு டீச்சர் மாதிரி எனக்கு வேலை பாரு, எனக்கு வந்து இதை சொல்லிக் கொடுன்னு ஒரு தடவை அதை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா செஞ்சிடும். ஸோ இப்போ இந்த ஜிஐ இண்டெக்ஸும் அதே தான் பண்ணும்போது இதுக்கு நம்ம வந்து செட்டிங்கில் போயிட்டு இதை கொடுத்துட்டோம். இதை அப்படியே அழைச்சிருவோம். இது வந்து சாட் ஜிபிடி கேட்டது விரிந்தா ஒரு நான் உணவு பெயர் சொன்னால் நீ மேலே உள்ள பாணியில் முழு விரிவான பதிலை தர வேண்டும் அப்படின்னு போட்டிருக்கா. கொடுத்துட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், தக்காளி தமிழ்லேயே கொடுப்போம். ஏன்னா தமிழில் தானே இது வேலை செய்ய போகுது. இது தக்காளியை பற்றி எங்கே பார்த்தாலும் போய் படிச்சுட்டு வருது. பத்து இடத்துல இது வந்து படிச்சுட்டு வந்து நமக்கு சொல்லுது. இதற்கு முன்னாடி கூகுள் சர்ச்செல்லாம் இருந்தப்போ எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா நம்ம எல்லாத்தையும் தனித்தனியாக போய் தேடணும். இது என்ன பண்ணுதுன்னா சர்ச் கூகுள் சர்ச்சோட ஒரு அட்வான்ஸ்டு அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். தக்காளியின் கிளைசிமிக் குறியீடு வந்து முப்பதுக்கும் குறைவு அப்படின்னா என்னென்னா இது மிக குறைந்த அளவு அப்படின்னா இது வந்து சுகருக்கு சேர்த்துக்கலாம். ஆனால் அது அதுக்கான எல்லா எக்ஸ்பிளனேஷனையுமே கொடுக்குது. தக்காளியில் உள்ள குரோமியம் ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவது இந்த மாதிரி அதெல்லாம் சொல்லிவிட்டு அது எந்த வெப்சைட்லேருந்து எடுத்தது அப்படிங்க இந்த ரெஃபரன்ஸ் எடுத்துச்சுங்கிறதான் சொல்லுது. ஏன்னா அரிசியை பொறுத்த வரைக்கும் வேரியேஷன் பொறுத்து மாறுபடும். ஸோ உருளைக்கிழங்குல வந்து எப்போதுமே வந்து இது அதிகம் தான், சுகர் ரேட் அதிகம் தான். ஸோ அதுக்கு வந்து இது என்ன சொல்லுது, இந்த இதிலே போட்டிருக்கு பாருங்க, உருளைக்கிழங்கின் கிளைசிமிக் குறியீடு எழுபது. ஸோ இப்படி வந்து இதை நம்ம எப்படி வேணாலும் மாடிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து இந்த ஸ்பேசஸ்ங்கிறதோட ஆப்ஷன். ஸோ இது உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு எப்படி தோணுதோ அதை அப்படி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னொரு ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.